வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகரிக்க பள்ளி கல்வி இயக்குநரிடம் மனு கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என டிஆர்பி தேர்வு எழுதியவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதாவது இப்போ அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் பதவியில் காலியாக உள்ள மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் பிப்ரவரி நான்காம் தேதி போட்டித் தேர்வு நடத்தியது. இதில் நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பேர் தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் மே பதினெட்டு மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டன. ஒரு காலிடத்துக்கு ஒன்றே கால் பேர் என்ற விகிதாசார அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு விண்ணப்பதாரர் அனுமதிக்கப்பட்டனர். சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக தமிழ் தவிர மற்ற அனைத்து பாடங்களுக்கான தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இத்தேர்வு எழுதிய நல்ல மதிப்பெண் பெற்றும் காலி இடங்கள் குறைவாக இருந்த காரணத்தால் பணி வாய்ப்பு பெற முடியாத தேர்வர்கள் சுமார் நூறு பேர் பள்ளி கல்வி இயக்குனர் எஸ் கண்ணப்பனை திங்கட்கிழமை சந்தித்து காலி இடங்களை அதிகரிக்க வேண்டும், அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து அவர்கள் செய்தியாளர் கூறியது இப்போ டிஆர்பி நடத்திய பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு, அதாவது நியமன தேர்வு சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற்றும் தேர்ச்சி அடைந்துள்ளோம். அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஆனால் தற்போது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் மட்டும்தான் இந்த தேர்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. காலியிடங்களை அதிகரித்து தற்போதைய தேர்வு மூலம் பணி நியமனம் மேற்கொண்டால் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றோருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதை நிரப்புவதற்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்தினால் அதனால் காலம் விரயம் ஏற்படும். நாங்கள் மீண்டும் அந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும். எங்களில் பலர் நாற்பது வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள். எத்தனை தேர்வுக்குத்தான் நாங்கள் தயாராக முடியும்? எனவே காலிடங்களை அதிகரித்து தற்போதைய தேர்வு வாயிலாக பட்டதாரி ஆசிரியர் பணி நிரப்ப அரசு முன் வர வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். ஸோ கண்டிப்பாக நமக்கு தெரியும், டெட் தேர்வில் பார்த்தா ஃபஸ்ட்டு பேப்பர் டூ, ஓகே, பட்டதாரி பேப்பர் டூவில் செலக்ட் ஆயிருந்தாலே போதும், சான்று வெரிஃபிகேஷன் கூ கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை கிடச்சிடும். இப்போ என்னென்னா டெட் தேர்வு பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நியமன தேர்வு இருக்கும், அதுலேயும் செலக்ட் ஆனது நமக்கு போகிற மாதிரி இருக்கும். இது ஒவ்வொரு முறையும் பார்த்தோன்னா இந்த அப்டேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கனால ஸோ அவங்கள பொழுதுலையும் படிச்சுட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு கோரிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட்ஸை தொடர்ந்து பெற நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.